என் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பாலை வச்சு ஒரு சூப்பரான தேங்காய் குச்சி ஐஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் பாலை ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. அது ஒரு சைடு காஞ்சிட்டே இருக்கட்டும். வேறு ஒரு கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பால் வந்து கொஞ்சம் நல்லா அந்த பால் ஸ்மெல் அவ்வளோவா இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு. அது காயவும் இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த பால் கூட கலந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், இப்படி திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காயை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி ஃபஸ்ட்டு பாலை மட்டும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டு அது ஒரு மிக்ஸி ஜாரை வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தேங்காய் பாலையும் ஊற்றி, தேங்காய் பூ வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஐஸ் மோல்டர்லேயோ போட்டு ஐஸ் மோல்டர்லேயோ போட்டு நல்லா வந்து நைட்டு ஃபுல்லாக ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூபாக ஐஸ் வந்து ரெடி ஆகும். இப்போ மார்னிங் செஞ்சீங்க அப்படின்னா மார்னிங் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நைட்டு நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றிலே நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கலாம். மிச்சம் வந்து பால் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஐஸ்கிரீமாக கூட செய்யலாம். அதை வந்து நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து மிச்சம் இருந்த பாலை நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஊற்றி வச்சுட்டு அதை வந்து மார்னிங் மறுபடியும் அதை மிக்சியில் போட்டு அடித்து மறுபடியும் ஃப்ரீஸ் பண்ணோம்னா ஐஸ்கிரீம் ஆயிரும். வீட்டில் வந்து அண்ணா தம்பிலாம் இருக்காங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு ஃபஸ்ட் டைம் ஏதாவது சாப்பாடு சமைச்சிங்க அப்படின்னா அதை டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் உங்கள் அண்ணா தம்பிகிட்ட கொடுத்து அதோட கமெண்ட்ஸ் வந்து வாங்கி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இந்த
நான் மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி அனுபவம் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப என் தம்பிகளை மிஸ் பண்ணுறேன். நீங்களாம் யாரெல்லாம் உங்கள் தம்பி அண்ணாங்களை மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம ஐஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது தண்ணியில் போட்டோன்னே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை மோல்டுலேருந்து ஃப்ரீ ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. அவன் வந்து எப்பயுமே பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவான். இப்போ அவனுக்கே பிடிச்சிருக்கு, நல்லா ரசித்து சாப்பிட்றான். இதே மாதிரி செஞ்சு உங்கள் தம்பி கூட என்ஜாய் பண்ணுங்கள். டாட்டா பாய். நான் உங்கள் செலின்.